எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டோட home tour தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் இருக்கிற வீடு காட்டுங்க, இப்போ போயிருக்கிற புதுசாக போயிருக்கிற வீடு காட்டுங்க, வீடு காட்டுங்கன்னு சொன்னீங்க. இது புதுசாக போகலை, எப்போவுமே நாங்கள் இருந்த வீடு தான் இது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், ஃபுல்லாக தோட்டம். இது வந்து பால்கனி. முன்னாடி வந்து சீட்டு தான் போட்டுக்கிறாங்க மேலே. இங்கே வந்து பாத்ரூம் முன்னாடி 2 பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது முன்னாடி வந்து நல்லா பெருசாக ஒரு 20 பேர் கூட உக்காரலாம், அந்த அளவுக்கு நல்லா பெருசாக பால்கனி. இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம். இது வந்து ஹாலு. ஹாலில் வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்கும்போது ஒரு சோஃபா சிங்கிள் பார்த்துருப்பீங்க நிறையா வீடியோவில், நீட்டாக ஒன்றே ஒன்று பார்த்துருப்பீங்க. இது வந்து சைடில் போகிற சோஃபா மட்டும் நாங்கள் வச்சுக்கணும். சின்ன வீட்டில் இருக்கும்போது இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு பையன் அங்கே இருக்கிறதுனால அங்கே கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். இந்த சோஃபா மட்டும் நாங்கள் வச்சுக்கணும் சிங்கிளாக உட்காரத்துக்கு. அங்கே அவ்வளோதான் இடம் இருந்தது அந்த வீட்டில் போடுறதுக்கு. நாங்கள் இதுக்கு முன்னே இருந்த பழைய வீட்டில். இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற கட்டில் தான், நம்ம யூஸ் பண்ணி இந்த கட்டில் இந்த ஹாலில் போட்டோம். பெட்ரூமில் இருக்கிறத தூக்கி நாங்கள் வந்து ஹாலில் போட்டோம், உள்ளே யாரோ படுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு ஃப்ரிட்ஜு, அதுவும் வந்து கிச்சனில் வைக்க வேண்டியது. ஆனால் இடம் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து பத்தாதுன்றதுனால இங்கே வந்து ஹாலில் வச்சுட்டு அது ஒயர் எட்டாது, உள்ளே தள்ளி வைக்கலான்னு பார்த்தா ஒயர் எட்டலை, அதனால் முன்னே தள்ளி வச்சு அங்கே கேப் விட்டுட்டாங்க. இங்கே டிவி, அங்கே இருந்த டிவி தான் நாங்கள் எடுத்து அதுதான்.
அதுக்கு ஜாயிண்ட் பிளக் போட்டு உள்ளே வச்சுக்கலாம். நான் ரெடி பண்ணி தரேன்.
இங்கே இந்த டிவி வந்து கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பையன் வந்து நீங்கள் எடுத்துன்னு போங்கம்மா, நான் எங்கே யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை எங்களுக்கு கொடுத்துட்டோம். இது பல வருஷமாக 20-30 வருஷமாக நாங்கள் ஊர்லேருந்து யூஸ் பண்ண அதே பொம்மைங்க அந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயம்லாம் அப்படியே இங்கேயே இருந்தது. எல்லாமே இந்த வீட்டில் தான் இருக்குது எல்லாமே.
இவர் எங்கள் டேடி, இது எங்கள் மம்மி,
அவங்க அப்பா அம்மா தமிழ் அழகாக சொல்லு.
எங்கள் அப்பா அம்மா.
இதே பக்கத்தில் வந்து இவருடைய ஃபோட்டோ வச்சுனார். அந்த பக்கம் அப்பா அம்மா, இந்த பக்கம் இவர் ஃபோட்டோ, அப்பா ஃபோட்டோ இது.
அப்போ இது காலேஜ் படிக்கும்போது எடுத்தது. இந்த ஃபோட்டோ வந்து
இப்போ நாங்கள் குடியிருக்கோம் இல்லையா இங்கே சேலத்தில், இங்கே அந்த ஓனரோட பேத்தி கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து இது என்ன சொல்லுவாங்க, ஃபோட்டோ எல்லோரும் அவங்கவுங்களே எடுத்துக்குவாங்க. அப்போ எடுத்துக்கிட்டோம் நாங்கள், அவங்க பேரமாரு எல்லாம் நாங்கள் 4 பேர், நானும் பிரியா எல்லாருமே வந்திருந்தோம் இந்த கல்யாணத்துக்கு. அப்போ இது எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஹால் நல்லா சின்னதாக அழகாக குட்டியாக நல்லா இருக்கு ஹாலு.
அவ்வளோதான்.
இங்கே ஒரு குட்டி பெட்ரூம் இது.
பெட்ரூமு சைல்டு குழந்தைகளுக்காக இது பெட்ரூம் என்ன, நம்ம வந்து இதை ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது 10க்கு 10 ஒரு சின்ன பெட்ரூமாக தான் கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நமக்கு வந்து எங்கே போனாலும் எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் நம்ம வைக்கிறதுக்கு இடம் பத்தாது இல்லைங்களா, அதனால் இது வந்து ஸ்டோர் ரூமாக பண்ணிக்கிட்டோம். அதிகமாக நாங்கள் 2 பேர் தான் இருப்போம், பசங்க எப்போ ஒரு முறை வருவாங்கன்றதுனால இது ஸ்டோர் ரூம் பண்ணிக்கிட்டோம். அப்போயே பாருங்கள் ஃபுல்லாக இதெல்லாம் வீடியோக்கு அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது வாங்கினது இந்த மாதிரி தட்டு, இந்த பிளாஸ்டிக் கப்புங்க, இதெல்லாம் வந்து நான் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இதெல்லாம் வந்து பழசு, நம்ம ஆரம்பத்தில் வந்து இந்த மாதிரி தான் வாங்கினோம் வீடியோக்கெல்லாம்.
மேலே தேவையில்லாத ஸ்டோரேஜெலாம் போட்டு வச்சுருக்கோம்.
அதெல்லாம் மேலே அட்டை பாக்ஸில் பேக் பண்ணி போட்டோம்.
அட்டை பாக்ஸில் கரண்ட் ஸ்டவ் இருக்குது, கீழே ஆர்வம் இருக்கு, அதை ஃபிட் பண்ணோம் இப்போது.
ஆமாம், அது அங்கேருந்து எடுத்துன்னு வந்துட்டோம். இது வந்து அப்போ வந்து சின்ன வீட்டில் இருந்தப்போ வந்து ஒரே ஒரு ஃபேனு, அந்த குட்டி ரூமு தான், இந்த மாதிரி தான் ஒரு ரூம், அது பெட்ரூமு. வெளியே தான் பெரும்பாலும் வந்து கிச்சனில் படுத்துக்கும், வெளியே படுத்துக்கும். அப்போ ஃபேன் வேணுன்றதுனால இந்த மாதிரி 2 ஃபேன் வாங்கிட்டோம். 550 ரூபா 550 ரூபான்னு 2 ஃபேன் வாங்கினோம். வெளியே வச்சுக்கலாம்.
அப்போ ரேட்டு
அப்போ தான், இப்போ இல்லை, அப்போ சொல்கிறேன், பல வருஷத்துக்கு முன்னே.
இப்போ ரேட்டுக்கெல்லாம் 550 ரூபா வரும் உஷா பேனா.
கிச்சனில் ஒரு 2 பேர் படுத்துக்குவோம். அப்போ ஒரு டேபிள் ஃபேன் வச்சுக்குவோம். வெளியே படுத்தா அதுக்கு டேபிள் ஃபேன் வச்சுக்கணும் வாங்கினோம். இதை அந்த வீட்டில் வந்து வெளியே போட்டு படுத்துக்கு, தரையில் படுக்க முடியாது, சுற்றி காடுங்களா, பாம்பு பூச்சிலாம் நிறையா வரும். அதனால் வந்து இந்த ஒயர் கட்டில் வாங்கினோம். ஒருத்தர் யாராவது இவர் படுத்துக்குவார், இல்லை பையன் படுத்துக்குவான். அதனால் ஒயர் கட்டில் வாங்கினோம். இதை தேங்காய் வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் மீதியானதெல்லாம் கட் பண்ணி போட்டு போட்டு காய வச்சு வச்சுருக்குறோம். அதை போய் செக்கு ஆடிட்டு வரணும். சிலிண்டர் இங்கே இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஸ்டோரேஜ். இது வந்து எதுவும் பாத்திரம் வைக்கல அப்படின்றதுனால இந்த இது வாங்கினோம். இதில் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க 4 தான் கொடுத்தாங்க. நாங்கள் கொடுத்துட்டாங்க.
ஹைட் ஹைட்டாக 4 கொடுத்தாங்க. இப்போ நம்மளுக்கு சின்னதாக ஸ்டோரேஜ் போதுன்றதுல வச்சோம். இப்போ மேலே 2 வாங்கிட்டு வந்து தனியாக வைக்கணும். அதை
போடணும். அதனால கிட்ட கிட்ட போட்டுக்கணும் நாங்கள். இங்கெல்லாம் வந்து புக்ஸுங்க, பசங்க படித்த புக்ஸு ஞாபகமாக இருக்கட்டும், டிப்ளமோ படித்தது, பிரியா காலேஜ் படித்ததெல்லாம் நாங்கள் அப்படியே சேஃப்டி பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே முறுக்குழாய், எண்ணெய் பாட்டில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது. இதெல்லாம் வந்து அரிசி, நம்ம மளிகை சாமான் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சம் பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம். அங்கே வந்து தண்ணி வந்து நாங்கள் குடிக்கிற தண்ணி இந்த ட்ரம்மில் தான் பிடிச்சி வச்சோம். சின்ன வீட்டில், பழைய வீட்டில் இருக்கும்போது அந்த ட்ரம்லேயே வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டோம். தேவையானதெல்லாம் இதில் போட்டு வச்சிட்டோம். இது ஒரு குட்டி ரூம், 10க்கு 10. இது வந்து ஸ்டோர் ரூமாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
அப்படியே வந்தீங்கன்னா இது பெட்ரூம்.
இதுதான் பெட்ரூம். நாங்கள் வந்து ஆரம்பத்துலேயே வந்து இந்த டேபிள் தான் வாங்கினோம். சாப்பாடெலாம் செஞ்சு வைக்கிறதுக்கு பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த டேபிள் வாங்கினோம். இப்போ அப்பா வந்து என்ன பண்ணார், அயன் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்லேருந்து இதை ஒட்டிட்டு இங்கே எடுத்து போட்டார் பெட்ரூமில். ஆனால் இந்த பெட்ரூம் வந்து நாங்கள் பெட்ரூமாக யூஸ் பண்ண போகிறதில்ல. இது யூஸ் பண்ணின்னு இருந்தோம்.
இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த முறை ஹாலில் போட்டோம் கட்டில்.
ஹால்லே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டில் அங்கே போட்டோம். இந்த நம்ம வீட்டில் வந்து தலகா ஒரு பெட்டு ஒன்று, சின்ன பெட்டு இருந்தது. அது ரொம்ப பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது நல்லா வந்து பிச்சு போட்டு எல்லாம் உணர்த்தி காய வச்சு தலைகாணியாக தச்சு போட்டோம். எத்தனை பேர் வந்தாலும் ஆளுக்கு ஒரு தலைகாணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதெல்லாம் வந்து நாங்களே பண்ணது. இது வந்து ஒரு வீடியோவே நான் போடுறேன் இதை பற்றி எல்லாமே. இங்கே ஒரு பீரோ, பழைய பீரோ. இது வந்து எனக்கு கொடுத்த பீரோ. இது பத்தலைன்னு சொல்லிட்டு இது வந்து துணிங்கெல்லாம் வச்சுக்கிறதுக்காக இந்த பீரோ வந்து அதுதான்.
அது உங்கள் அப்பா உனக்கு வாங்கி கொடுத்த பீரோ, இது நம்ம வாங்கினது.
இது வந்து நம்ம வாங்கினது. அதுக்கப்புறம் துணி வைக்க பசங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பீரோ வாங்கினோம். இங்கே ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து துணிங்கெல்லாம் இதில் வச்சுக்கணும். அதே மாதிரி மேலே வந்து கொஞ்சம் நிறையா தைக்காத துணிங்க அந்த மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ப்ளவுஸு, பேண்ட் ஷர்ட்டுங்க, இந்த கல்யாணத்துக்கு அதெல்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் வந்து பேக்கில் வச்சுட்டோம். ஏன்னா இடம் இல்லை.
அது கடைசி வீடியோவில் நம்ம டிவி
ஆமாம், நம்ம டிவி வந்து இப்போ போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. டிவி எடுத்து நாங்கள் மேலே வச்சிட்டோம். இது வந்து ஒரு 10க்கு 16 பெட்ரூம். இது வந்து பாருங்கள், எங்கள் அப்பாவுடைய ஃபோட்டோ. எங்கள் அப்பா மிலிட்ரியில் இருந்தார். அப்பா அதே ட்ரெஸ்ஸில் எடுத்து போட்டாவை நான் வந்து ஃப்ரேம் போட்டு இங்கேயே வச்சுட்டேன். இப்போ இங்கே தான் இருக்குது. அங்கே வந்து அந்த வீட்டில் பார்த்துருப்பீங்க, நிறையா வந்து ஒயிட்டில் போட்டு வச்சுருப்போம் அப்பா ஃபோட்டோ வந்து அங்கே பூஜை பண்ணுறதுக்கு. இதுதாங்க வீடு. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா ரோஸ் கலர் அந்த கலர் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஃபேன் எல்லாம் அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க எல்லாமே. இது வந்து 35 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு நாள் எல்லாரையும் கண்டுபிடிச்சி எல்லாம் சேர்ந்து எங்கள் ஊர் பக்கம் திருத்தணி பக்கம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேஜி கண்டிக்கு அப்படின்ற ஊரில் தான் நாங்கள் படித்தோம். மேலே போர்டு இருக்குது பாருங்கள். அங்கே போயிட்டு அதே ஸ்கூலில் நாங்கள் படித்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து 35 வருஷம் கழித்து நாங்கள் எல்லாருமே சந்திச்சது தான் ஃபஸ்ட் டைம். அந்த ஃபோட்டோ தான் இது வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு ஃபோட்டோ கொடுத்தாங்க எல்லாமே பண்ணி. நான் வந்து அதை அழகாக மாட்டி வச்சுக்கிட்டேன். இது வந்து கிச்சனுங்க, கிச்சன் டைனிங் ஹால். கீழவே வந்து அவங்க ஓனர் வீடே வந்து கீழே இந்த மாதிரி ஹாலாக பண்ணலை, அவங்களே குட்டியாக கிச்சன் கதவுலாம் வச்சு சின்னதாக பண்ணிட்டாங்க. ஆனால் மேலே வந்து நல்லா வசதியாக கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி கட்டும் போது நான் இங்கே அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வரமா நானே எனக்கு வீடியோலாம் எடுக்கிறதுக்கு வேணும், இந்த மாதிரி ஸ்லாப்லாம் வச்சு கொடுங்கன்னு சொன்னேன். அழகாக நம்ம சொன்ன மாதிரியும் கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு வந்து. அதனால தான் வந்து நாங்கள் இந்த இடத்த விட்டு போகிற மாதிரியே இல்லைன்ற முடிவில் இருந்தோம் நாங்கள். அதாவது 14 வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் இந்த ஊருக்கு வந்து. அந்த 14 வருஷமாக நாங்கள் வந்து இங்கேருந்து அந்த வீட்டிலேருந்து இங்கே மாறி 3 வருஷம் ஆச்சு. அடிக்கடிக்கு இப்போ பசங்கள்லாம் அங்கே இருந்ததுனால நம்ம வந்து அதிகமாக இங்கே இல்லை, ரொம்ப நாளாக கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போவோம். அந்த மாதிரி அவங்க கட்டும் போதே வந்து எங்களுக்கு தான் எல்லாருமே நிறைய பேர் வாடகை கேட்டாங்க. இல்லை பிரியா அம்மாவுக்கு தான் இந்த வீடே கட்டுறோம், அவங்க தான் கேட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் ஃபஸ்ட். அதே மாதிரிங்க ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் போகிற வீடு எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி நாங்கள் தான் போகிறோமே. அங்கே கோயம்புத்தூரில் வீடு கூட பால் காய்ச்சிட்டு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வீட்டுக்கு வந்தோம் நாங்கள். இப்போ நம்ம வந்து இந்த கிச்சன் பார்க்கலாம் வாங்க, இங்கே பார்க்கலாம். பூஜை ரூம் ஃபஸ்ட்டு. இது தாங்க பூஜை ரூம். இதெல்லாம் இந்த வீட்டில் இருந்த ஃபோட்டோ எல்லாமே அப்படியே இருக்கும் இங்கே. இது குபேரர் பொம்மை. இதெல்லாம் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் குபேரர் கோயில் எங்கே சென்னையில் லக்ஷ்மி குபேரர் கோயிலுக்கு போயிட்டு
வண்டலூர் பக்கத்தில் இருக்கு.
போய் இப்போ லாஸ்ட் டைம் கூட போயிட்டு வந்தோம் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு. அப்போ வந்து அந்த அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் இந்த குபேரர் சிலையெல்லாம் வாங்கி எல்லாம் இந்த பசு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வச்சேன். ஷோகேஷில் வந்து தேவையானது வச்சுட்டு பசு இது எல்லாமே வந்து நம்ம வணங்குறது தான். அதனால் வந்து பூஜை ரூமுக்கு மேலே இதெல்லாம் வச்சுட்டேன். இந்த மாதிரி கட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இவர் வந்து மகாபலிபுரம் டியூட்டி செஞ்சார். அதாவது திருப்பதி வண்டி தானே, திருப்பதி மகாபலிபுரம், திருத்தணி மகாபலிபுரம் வண்டி செய்யும் போது இந்த லைட்டுங்க அதெல்லாம் எங்கே போட்டு வச்சுக்கிறாரே தெரில.
திருத்தணி மகாபலிபுரம் இருக்கு, எல்லாமே வச்சிருக்கு பிரியா.
நிறைய இந்த மாதிரி கட்டிலேயேங்க நிறைய வாங்கிட்டு வந்தார் வீட்டுக்கு அழகழகாக. இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வரும் இல்லைங்களா, அதை வைக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிட்டு வந்ததுனால அது வச்சுட்டா லைட்டாக புகை வந்து ஃபுல்லாக உள்ளவே சாம்பல் ஆகிடுது, மேலே நல்லா புகை வருதுன்றதுனால நான் இதை எடுத்து மேலே வச்சுட்டேன், இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுதான் நம்மளுடைய பூஜை ரூமு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பார்த்தலாம் ஃபஸ்ட்டு.
இது பெரிய பெரிய பாத்திரம்லாம் வந்து ஒரு கொஞ்சம் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி, ஆனால் சமைப்பில்லை, அதனால் பெரிய பெரிய பாத்திரம். அதுக்குள்ளே வந்து சின்ன சின்னது டம்ளரு, தட்டு, கரண்டி அந்த மாதிரி நம்ம இங்கே யூஸ் பண்ணாது நிறைய பேர் வரும்போது எடுத்துக்கலான்றதுனால இது எல்லாம் வந்து மேலே வந்து இந்த பெரிய பெரிய குண்டானங்களை போட்டு வச்சுட்டேன்.
தேவையில்லாத எக்ஸ்ட்ரா இருக்க பாத்திரம்லாம் வச்சுருக்கோம். இப்போ ரெகுலர் யூஸுக்கு தேவையான குக்கரு, இட்லி குண்டான்,
ஆமாம், இதெல்லாம் முன்னாடி வச்சுக்கிட்டேன். இந்த குக்கர்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கும் நைஸாக உள்ளெல்லாம் கூட பெங்களூரில் வாங்கினது இது ரொம்ப நாளைக்கு அப்புறம். அப்புறம் இதெல்லாம் ஸ்டீல் டப்பாலாம் வந்து இதெல்லாம் சரவணா ஸ்டோரில் வாங்கினதுங்க. 25 வருஷத்துக்கு அப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து என் வீட்டுக்காரர் வந்து பூந்தமல்லியில் தான் ஒரு டாட்டா என்ன கம்பெனி தானே அது, மோட்டார் கம்பெனி ஏதோ அங்கே வேலை செஞ்சிருந்தார்.
யூஎஸ்பி குண்டான்
அப்போது வந்து ஒரு குக்கரும் இந்த பாக்ஸு செட்டும் வந்து அப்புறம் வந்து அந்த தட்டு குண்டானுங்க இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி அது அங்கே இருக்குது. அது ஒரு 10-12 இருக்கும் செட்டு. இது மூணும் வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினோம் நாங்கள் டி நகரில். இது ஃபுல்லாக ஒரே மாதிரி பாக்ஸு. இங்கே சக்கரை போட்டுக்கலாம், மாவு அரைச்சி வச்சுக்கலாம், இது மாதிரி தூக்கு. இந்த கண்ணாடி பாட்டிலெல்லாம் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துன்னு வந்துட்டோம் எல்லாம்.
அங்கேயே தேவையில்லாத வச்சிருந்தது அதெல்லாம்.
ஆமாம், அதெல்லாம் யூஸ் இல்லாமல் வச்சது எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டோம். இது பக்கெட்டு, இது வந்து இப்போ வெயிலுக்கு ஒன்று யூஸ் பண்ணிக்கணும். அது கீழே வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லைன்றதுனால நான் வச்சுருக்கிறேன், தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா பாக்ஸ் இருந்தது அங்கே கோயம்புத்தூரில். நான் ஒரு 4 பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். மாவெல்லாம் அரைச்சி வைக்கலாம், பச்சரிசி வத்தல் போடலாம், வெயில் காலம் வந்துச்சு. அப்புறம் அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் இது 4 எடுத்துக்கிட்டேன். இந்த இடம் வந்து டைனிங் ஹால். இந்த டேபிள் வந்து அங்கே போட்டார் அயன் பண்ணுறதுக்கு. அதை தூக்கின்னு வந்து அதை நான் வந்து இங்கே போட்டுருங்க, சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்றதுக்குலாம் இங்கேயே ஃபேன் இருக்குது, இங்கேயே சாப்பிட்டுக்கலாம், கிச்சன்லேயே.
இப்போ போட்டுற எடுத்துன்னு வந்து போட்டுரு.
ஹாலுக்கெல்லாம் எடுத்துன்னு போகிற வேலை அப்படின்னு. இங்கே வந்து வாஷ் பேஷன் கொடுத்துக்குறாங்க. இங்கே சாப்பிட்டு அப்படியே கை கழுவுறதுக்கு இங்கே நல்லா வசதியாக பண்ணி கொடுத்துக்குறாங்க. இங்கே எப்படி பண்ணியிருக்கிறாங்களோ அதே மாதிரி திட்டு. நான் இங்கே வந்து இந்த நீட்டு தான் வச்சாங்க அவங்க. நான் வந்து கேட்டேம்மா, எனக்கு சண்டை வந்து வீடியோ எடுக்கணும், இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இவங்க இது வரைக்கும் ஒன்று வச்சு கொடுத்தாங்க. நம்ம ஸ்டவ் வச்சு சென்டரில் சமைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து கிராஸாகவே இங்கே நின்று தான் சமைக்கிறோமா, அவ்வளோ வீடியோவுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் சென்டர்லனா எதிர்க்கு நின்று வீடியோ எடுக்கனால
வீடியோ தெரிய மாட்டேதுன்னா கொஞ்சம் கிராஸாக இருக்குது. இதில் வைக்கும் போதும் இப்போ இதில் வச்சுக்கோ, இப்போ வரும்போது ஸ்ட்ரைட்டாக இருக்குது.
நேராக இருக்கும், அவருக்கும் வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால இது நாங்கள் சொன்னோம். வீடு கட்டும் போதே சொன்னதுனால இது சென்டரில் வச்சாங்க. இங்கெல்லாம் இந்த மாதிரி தக்காளி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் இங்கே வச்சுட்டு, மிக்சி இங்கே இருந்ததே தான் மிக்சி, புல்லட் மிக்சி மட்டும் நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். நமக்கு நிறையா அரைக்க வேண்டியது இருக்குன்னு எடுத்துக்கிட்டேன். ஒரு தண்ணி தவளை, பூண்டு, மசாலா டப்பாலாம் இங்கே வச்சுக்கிட்டேன், மசாலா ஐட்டம் அந்த மாதிரிலாம். ஸ்டவ்வு நல்லா பெருசு, எவ்வளோ பாத்திரம்னாலும் போட்டு வச்சுட்டு கழுவிக்கலாம். சிங்க்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு, இது வந்து நான் பெங்களூரில் வாங்கினது. பெங்களூரில் வந்து சிக்பேட்டையில் வந்து ஸ்டீல் பாத்திர கடையிலலாம் அப்போ ரொம்ப கம்மி. இது எல்லாமே தனித்தனியாக பீஸ் பீஸாக கொடுத்துருவாங்க. நான் நம்ம எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ வந்து கடையிலே அப்படியே இருக்குது.
அப்போ வந்து இது பெருசுன்றதுனால தனித்தனியாக இருக்குது. இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து தான் நாங்கள் இது பண்ணோம். ஒரே 600 ரூபாய் தான் அப்போ. இப்போ வந்து ஆயிரக்கணக்கில் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான சாமான் அத்தனையுமே வந்து இந்த ஒரே ஸ்டாண்டில் வந்து அடங்கிடும். இதுதாங்க நம்ம கிச்சன். இந்த பக்கம் வாங்க. இங்கே கீழே வந்து இடம் இல்லாதனால இங்கே பாத்திரம் வைக்கிற இடம், நம்ம சமைக்கிற பாத்திரங்க, பருப்பு சட்டி, மண்பானை சட்டி. இங்கே கீழே வந்து கேழ்வரகு, பச்சரிசி இதெல்லாம் டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேன். தண்ணி வந்து மேட்டூர் தண்ணி வரும்.
3 நாளைக்கு ஒரு முறை வரும்.
3 நாளைக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை, சீசனுக்கு தண்ணி எப்படி இருக்கோ அந்த மாதிரி விடுவாங்க. அது வந்து நம்ம ஒரு 4-5 இப்போ வந்து ஃபில்ட்ரு மாட்டலையா நம்ம, அதனால் வந்து ஒரு 5-6 குடம் நான் தண்ணி எடுத்து வந்து வச்சுக்கிறேன். அது ஃபில்ட்ரு மாட்டினாலும் நம்ம சமைக்கிறதுக்கு இந்த தண்ணி எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து அது கரண்ட் பில்லு யூஸ் ஆகும், ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும் அது. அதனால் அது வந்து இங்கே தான் மாட்டி விடணும் தண்ணிக்கு. இதுதாங்க நம்ம வீடு, நம்ம இருக்க போகிற வீடு. அதே மாதிரி வாடகை வீடா சொந்த வீடா வாடகை வீடான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டேன். இதுவும் வாடகை வீடு தான். எங்களுக்கு சொந்த வீடு இல்லை. நான் ஏற்கனவே வீடியோலலாம் நிறையா சொல்லியிருக்கிறேன். சொந்த வீடெல்லாம் இல்லை எங்களுக்கு, வாடகை வீட்டில் தான் இருக்கும். கோயம்புத்தூர்லேயே வாடகை வீடு தான். கோயம்புத்தூரில் வீடு எடுத்துக்கு காரணமே வந்து நீங்கள் கேட்கலாம். நாங்கள் வந்து 14 வருஷமாக இந்த ஊர்லேயே இருந்ததுனால எங்களுடைய ரேஷன் கார்டுலேருந்து எல்லாமே இந்த ஊரில் தான் இருக்குது. பழக்க வழக்கம் எல்லாமே இங்கே தான். அங்கே பையன் வந்து இங்கே டிப்ளமோ சேலத்தில் முடிச்சுட்டு LNWல வேலை செஞ்சுன்னு இருந்தான். அவன் அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு ரூம் எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பிரியா வந்து MCA வந்து கோயம்புத்தூரில் படித்தாங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணும் போது தான் இந்த யூடியூப்ன்றதே என்னுடைய பையன் வந்து சும்மா இருக்கும் போதெல்லாம் பார்த்து யூடியூப் ஆரம்பித்தான். அப்புறம் பிரியா வேணாம் யூடியூப்பே பண்ணலாம், நம்ம வேலைக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்து வேலையை விட்டுட்டு யூடியூபுக்குள்ளே வந்தாங்க. யூடியூப்பில் வந்தப்போ நாங்கள் இந்த கிராமத்தில் நெட்டுலாம் இழுத்து பார்த்தோம். அப்போ வந்து நெட்டு வசதியே கிடைக்கல. இதை வேணாம்மா, நாங்கள் வந்து அங்கேயே ரூம் எடுத்துன்னு தங்குறோம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு, வீடுன்னு இருக்கும்போது நாங்களும் போய் தங்கணும், பொண்ணு இருக்கணும். அதனால் சின்னதாக ஒரு ரூம் எடுத்துகிட்டு பேச்சுலர் மாதிரி இருக்க முடியாதுன்றதால கொஞ்சம் பெருசாக வசதியாக வீடு பார்த்துக்கிட்டாங்க. அந்த வீட்டில் தான் நாங்கள் வந்து பிரியாக்கெல்லாம் பொண்ணு மட்டும் தான் இந்த வீட்டில் வந்து பார்த்தாங்க. அவங்க பக்கத்தில் ஆத்தூருன்றதுனால இங்கே வந்து பொண்ணு மட்டும் பார்க்கறத மட்டும் இந்த வீட்டில் பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கணுன்றதுனால எல்லா வசதியும் அவங்க வீடியோவுக்கு தேவையான பொருள் எல்லாம் பண்ணுறது எல்லாமே நம்மளும் போனால் ஒரு வாரம் 10 நாள் இருக்கலாம் செய்யலான்னு கொஞ்சம் வீடு வசதியாக பார்த்துக்கிட்டாங்க அங்கே. அப்புறம் போக போக நான் எனக்கும் சேனல் ஆரம்பித்ததுனால நானும் அங்கே, ஏன்னா இங்கே வீடியோ எடுத்தாலும் நாங்கள் அங்கே தான் எடுத்து போய் கொடுக்கணும் போடுறதுக்கு. பையன் தான் போடுவான் வீடியோலாம், நாங்கள் எடுக்கிறதோட சரி. ரொம்ப வந்து லாங்காக இருக்கிறதுனால இங்கே வந்து குறைச்சிக்கிட்டோம் இருக்கிறது, அங்கே வந்து அதிகமாக இருந்துட்டோம். இப்போ பிரியா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் இப்போ இருக்கிற வீடு புது வீடுங்க. வாடகை வந்து நியாயமாக கிடச்சிது. அவ்வளோ பேர் வீடெல்லாம் வந்து அங்கே கிடைக்காது அந்த ரேட்டுக்குன்றதால, அம்மா வீடு வசதியாக இருக்கே, நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து கல்யாணம் பண்ணணும்னா பிரியா மாப்பிள்ளெல்லாம் தங்கணும், எல்லோரும் வரணும்னா நமக்கு வசதியாக வேணுன்றதால நாங்கள் அந்த வீடு வந்து பிரியா கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துலேயே புது வீடு அந்த வீட்டுக்கு போயிட்டோம். இதுதாங்க அங்கே இருக்கணும், இதுக்காக அதுக்காகலாம் நிறைய பேர் கமெண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து பையனுக்கு கல்யாணம் ஆனாலும் வீடு வசதி வேணும் இல்லைங்களா? சம்மந்தி வீடு வரணும் போகணும், இந்த பொண்ணு மாப்பிள்ளை அங்கே இருக்கணும், பையன் மருமகள்லாம் அவங்களுக்கு குழந்த பிறக்கும். அதுக்கு நமக்கு வந்து வசதியாக வீடு கிடைக்கும் போது நம்ம பார்த்து எடுத்துக்கணும். அதுக்காக தாங்க அங்கே வீடு பார்த்தது, மற்றபடியெல்லாம் ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு வந்து பெரும்பாலும் நாங்கள் இங்கே தான் இருக்கணுன்னே ஆரம்பத்துலேருந்தே எங்கள் பையன் பொண்ணுக்கிட்டலாம் சொன்னது. இப்போ வந்து மெயின் இப்போது திடீர்னு நாங்கள் வந்து இங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணது, பிரியா வந்து இங்கே வந்துட்டாங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் பொண்ணு பார்க்க போனோம். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை வருஷங்களுக்கு பெங்களூரில் தான் ட்ரீட்மெண்ட்டே நடந்தது. அங்கே இருக்காங்க அம்மா. நாங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு முறை அம்மா பார்க்கறதுக்கு போவேன். அங்கே ஒரு வாரம் இருப்பேன். பிரியா பார்க்க போனோம். இப்படி நிறையா இருக்கிறதுனால தம்பி தானே பையன் இருப்பான், கல்யாணம் பண்ணிட்டா அவன் ஃபேமிலியோடு இருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இவங்களை எல்லோரும் மெயின் அம்மா பார்க்கணும். அம்மாவுக்கு பையன் கிடையாது, நாங்கள் 2 பொண்ணு தான். அவங்கள பார்த்துக்கணும், பிரியா பார்க்கணும். அதெல்லாம் வந்து பார்த்து தான் நாங்கள் இங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணி நாங்கள் இங்கேயே வந்துட்டோம். இங்கேயும் இருப்போம். கோயம்புத்தூர்லேயே வந்து ஒரு வாரம் 10 நாள் இருப்போம். அங்கேயும் வீடியோ எடுத்து போடுவோம். பிரியா வீட்டுக்கு போவோம், அங்கேயும் ஒரு வாரம் இருப்போம். இப்படி தான் நாங்கள் இருக்கணும். ஏன்னா பொண்ணு பையன்லாம் பெற்றுட்டு அந்த அந்த ஊரில் இருக்காங்கன்னா நம்ம அங்கங்கே அப்படியே போயிட்டு தான் வரணும். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். நாம் இருக்க போகிற வீடு இதுதான். நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த வீடும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் எப்படி இருந்தோம் அந்த வீட்டில், எந்த மாதிரி சின்ன வீட்டில் அழகாக எப்படி வாழ்ந்தோம். உண்மையிலே சொல்கிற 1000 வீட்டுக்கு போனாலும் எங்களுக்கு இந்த ஊரில் இங்கே இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் நிம்மதி இல்லைங்க. ஏன்னா நாங்கள் அத்தனை வருஷம் இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்களாம் எங்ககிட்ட அவ்வளோ நல்லா பழகுவாங்க. மெயின் வந்து ஒரு வீட்டில் நம்ம 10-15 வருஷம் இருக்கிறோன்னா வீட்டு ஓனருங்க மெயின். அவங்க நம்ம கூட எப்படி பழகுறாங்க, எப்படி அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு தான். இந்த வீட்டு ஓனர் அம்மாலாம் எங்கள் அம்மா மாதிரி தான் எங்களுக்கு. அதனால் இங்கேருந்து போகிறதுக்கு விருப்பம் இல்லை. சந்தோஷம் எங்கே கிடைக்குதோ அங்கே தானே நாம் இருக்க முடியும். அதனால் நாங்கள் இந்த ஊரில் இருக்கிறோம், எப்போ இருப்போம். சேலத்தை சுற்றி நீங்கள் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேயாவது ஏதாவது திருவிழா இல்லை ரொம்ப நாங்கள் பார்க்காத இடங்கள்லாம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் இருந்தால் நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறோம். எங்களுடைய வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிட்டேன், வேறு ஒன்றுமே இல்லை. கமெண்ட்டுக்கெல்லாம் பதில் சொல்லலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோவிச்சுக்கிட்டீங்க. கோவிச்சுக்காதீங்க, நம்ம நேராகவே பேசிக்கலாம். அது கமெண்ட்டில் எதுக்கு ஒருத்தருக்கு மட்டும் தான் போவோம் ரிப்ளை பண்ணால். நம்ம நேரடியாக நீங்களும் நானும் நம்ம உறவோடு பழகுறோம், அன்பாக பழகுறோம். எல்லோரும் வந்து நேருக்கு நேராக பேசிக்கலான்றதுனால தான் கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணல. இனிமேலும் வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவோம். உங்களுக்கும் இந்த வீடு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடு சுற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.